எரேமியா தீர்க்கதரிசனுடைய கணக்கின்படி ரெண்டு வருஷத்தில் நாம் சிறைப்பிடத்திலிருந்து மீட்கப்பட போகிறோம் என்று உபவாசித்து தேவ சமூகத்திலே கதறுகிற பொழுது அவன் பிடிச்ச ஜெபிக்கிறான். இப்பொழுதும் எங்கள் தேவனே, நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவர் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணும். ரட்சிப்பு வர வேண்டுமேயானால் பிரகாசிக்கணும். பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே தேவனாகிய கர்த்தர் நம்மை பிரகாசிப்பது உண்மையானால், சொல்றார்ல, கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கயிறால் கட்டுங்கள். பண்டிகை பலி என்பது பாவம் செய்தான் செலுத்தணும் அவசியம் இல்லை, குற்றம் செய்தான் செலுத்தணும் இல்லை. உற்சாகமாய் செலுத்துவது, உற்சாகமாய் கொடுப்பது, உற்சாகமாய் கொடுக்கிற பிரியமாயிருக்கிறார். செலுத்துங்க. அப்படி செலுத்துகிற பொழுது பிரகாசிக்கிறார். நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள் பாபிலோனில் எழுபது ஆண்டுகள் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்கும்படியாக, அவர்களை ரட்சிக்கும்படியாக, அந்த தேசத்திலிருந்து பாபிலோனிலிருந்து வெளியே வரும்படியாக, பாழாய் கிடக்கிற இந்த ஸ்தலத்தை அவர்கள் மீட்டுக் கொள்வதற்காக தானியேல் ஜெபிக்கிற ஒரு உன்னதமான ஜெபத்தினுடைய வார்த்தை என்னவென்றால்,